என் அன்புக் குழந்தையே, நான் உன் இயேசு உன்னிடம் பேச வந்துள்ளேன். நீ எல்லாத்தையும் நீயே சமாளிக்கணும்னு நினைக்கிறே. ஆனா கொஞ்சம் என்மேல் நம்பிக்கை வை. நான் உனக்கு உதவறேன். நீ உன் சுமையை கையில் பிடித்து நடந்து கொண்டே இருக்கே, அதை கொஞ்சம் என்கிட்ட வா. நான் உனக்காக அதை தாங்குகிறேன். நீ என் கரங்களில் பாதுகாப்பாய் இருக்கே. உன் இதயத்தின் ஒவ்வொரு துடிப்பும் எனக்குத் தெரியும். உன் மூச்சின் ஒவ்வொரு அலைவும் என் ஆவியில் கலந்து செல்கிறது. நீ எத்தனை முறை உன் கண்ணீரை மறைக்க முயன்றாயோ, அந்த கண்ணீரை நான் பார்த்தேன். அது பூமியில் விழவில்லை, அது என் கரங்களில் விழுந்தது. உன் ஒவ்வொரு வலியும் என் இதயத்தில் பதிந்தது. உன் சத்தமில்லா அழுகை எனக்கு மிகத் தெளிவாகக் கேட்கிறது. உன் பெயரை நான் சொல்வேன். அந்த ஒலி உன் உள்ளத்தின் இருளில் ஒளியாய் பரவுகிறது. நீ சோர்ந்து போனாலும் நான் சோர்வதில்லை. நீ தளர்ந்தாலும் என் அன்பு தளராது. நீ நினைக்கிறாய், இயேசுவே, நான் பலமில்லை, என்னால் முடியாது. ஆனா என் குழந்தையே, அதுவே நான் தேடும் இடம். நீ உன்னால் முடியாது என்று ஒப்புக்கொள்ளும் அந்தச் சின்ன நேரமே என் ஆவி உன்னுள் பாயும் நேரம். நான் வலிமையானவன். நீ என் கைகளில் மென்மையான பூ போல. நீ விழுந்தால் நான் பிடிப்பேன். நீ சிதறினால் நான் சேர்ப்பேன். நீ அமைதியிழந்தால் நான் உன்னை என் மார்பில் ஓய்வெடுக்க வைப்பேன். நீ உன் வழியைத் தெரிந்து கொள்ள முயற்சி செய்கிறாய். உன் மனம் பல கேள்விகளால் நிரம்பியிருக்கிறது. எதற்காக இப்படி நடக்குது? நான் ஏன் இவ்வளவு துன்பத்தைக் காணணும் என்று நீ கேட்கிறாய். என் மகளே, நீ உன் கண்ணால் மட்டும் பாதையை பார்க்கிறாய். நான் முழு வழியையும் பார்த்திருக்கிறேன். சில நேரங்களில் நான் உன்னை இருளின் வழியாக அழைத்துச் செல்வேன். ஆனால் அந்த இருளே உன் கண்களை ஒளிக்குத் தயாராக்கும். நீ இன்னும் சிறிது நேரம் நம்பிக்கை வைத்திரு. நான் உன்னை வழிநடத்துகிறேன். உன் வாழ்க்கையில் சில காயங்கள் ஆழமாயிருக்கும். சிலர் உன்னை விட்டுச் சென்றார்கள். சிலர் உன் அன்பை மறந்தார்கள். நீ யாரிடமும் சொல்ல முடியாமல் உன் உள்ளத்திலே அதை தாங்கிக் கொண்டு நடக்கிறாய். ஆனால் என் அன்பே, அந்த காயங்கள் உன்னை அழிக்கவில்லை. அவை உன்னை மென்மையாக்கின. அவை உன் இதயத்தை பரிசுத்தமாய் மாற்றின. நீ இப்போது எவருக்கும் கருணையோடு பார்க்கக்கூடியவளாய் மாறியிருக்கிறாய். அதற்குக் காரணம் அந்த வலிதான். நான் அந்த வலியை வீணாக்க மாட்டேன். நான் அதை ஆசீர்வாதமாக மாற்றுகிறேன். நீ ஒருபோதும் தனியாக இல்லை. நீ அமைதியாக உட்கார்ந்திருக்கும் போது கூட என் ஆவி உன்னைச் சுற்றிக் கொண்டிருக்கிறது. என் கைகள் உன் தலையில் இருக்கிறது. நீ நித்திரையில் விழும்போது நான் உன் கண்ணீரை துடைக்கிறேன். நீ எழும்பும்போது நான் உன் இதயத்தில் நிம்மதியை ஊற்றுகிறேன். நீ ஒரு நாள் என்னை உணரவில்லை என்று நினைத்தாயோ, ஆனால் அந்த நாட்களில்தான் நான் உன்னோடு இன்னும் நெருக்கமாக இருந்தேன்.
நீ பலவீனமானவள் அல்ல என் மகளே. உன் இதயத்தில் என் ஒளி இருக்கிறது. அந்த ஒளி சில நேரங்களில் மங்கிய போல் தோன்றலாம், ஆனால் அது ஒருபோதும் அணையாது. நீ அந்த ஒளியை பாதுகாத்துக்கொள். உலகம் உன்னை புரிந்து கொள்ளாமல் இருந்தாலும் நான் உன்னை நன்கு அறிவேன். நான் உன்னை உன் பெயரால் அழைத்தேன். நீ எனக்கு பிரியமானவள். நீ என்னை சத்தமாக அழைக்க வேண்டியதில்லை. ஒரு மூச்சுக்குள் கூட என்னை நினைத்தால் நான் உன் அருகில் நிற்பேன். உன் இதயத்தின் மென்மையான சத்தமே என் குரலுக்குச் சமம். நான் உன்னுள் இருக்கிறேன், நீ என்னுள் இருக்கிறாய். நம்மிடையே எந்த இடைவெளியும் இல்லை. நீ சில நேரங்களில் உன்னுடைய பிழைகளை நினைத்து துன்பப்படுகிறாய். நான் பரிசுத்தமில்லை, நான் தகுதியில்லை என்று நீ சொல்லுகிறாய். ஆனால் என் அன்பே, நான் தகுதியானவர்களை தேர்ந்தெடுக்க மாட்டேன். நான் தேர்ந்தெடுப்பவர்களை தகுதியானவர்களாக்குகிறேன். என் இரத்தம் உன்னுடைய கடந்த காலத்தை மூடிவிட்டது. என் கிருபை உன்னை புதியவளாக்குகிறது. நீ உன்னையே குற்றம் கூறாதே. உன்னுடைய குற்றங்கள் உன்னை கட்டிப் போட முடியாது. ஏனெனில் நான் அந்த சங்கிலிகளை உடைத்து விட்டேன். நீ உன் குரலை நிறுத்திவிட்டாய். உன் பிரார்த்தனைகளை மெதுவாகச் சொல்வதை நிறுத்திவிட்டாய். நீ நினைக்கிறாய், என் சொற்கள் தேவனிடம் போகிறதா? என் குழந்தையே, உன் சொற்கள் ஒவ்வொன்றும் என் இதயத்தில் நிற்கிறது. நீ சொல்லாத கண்ணீரும் என் பிரார்த்தனையின் ஒரு பகுதியாக மாறுகிறது. உன் அமைதியே எனக்கு பிரியமான இசை. நீ உன் வாழ்க்கையை என் கைகளில் வைக்கத் தயங்காதே. நீ கட்டுப்பாட்டை விடுவித்தால் நான் அற்புதங்களை நிகழ்த்துவேன். நீ உன் இதயத்தைத் திறந்தால் என் அமைதி அதில் பாயும். என் அன்பு உன் காயங்களில் ஊறி அவற்றை ஆறுதலாக்கும். உன் உள்ளத்தில் அமைதி பிறக்கும். அது வெளியில் பரவிக்கொண்டே இருக்கும். நீ சில நேரங்களில் மற்றவர்களைப் பார்த்து மனம் நொந்துவிடுகிறாய். அவர்களுக்கு எல்லாம் நிம்மதியாயிருக்குது, நான் மட்டும் ஏன் இப்படி என்று கேட்கிறாய். என் அன்பே, நான் ஒவ்வொருவரையும் தனித்தனியாக நடத்துகிறேன். உன் பாதை உனக்கே உரியது. நான் உனக்காக வைத்திருக்கும் திட்டம் யாருக்கும் இல்லை. நீ உன் பாதையை ஒப்பிடாதே. நம்பு, நான் உன்னை வழிநடத்தும் ஒவ்வொரு அடியும் அர்த்தமுள்ளதாயிருக்கும். நீ உன் இதயத்தில் கொஞ்சம் அமைதி வைக்கக் கற்றுக்கொள். என் குரலை அந்த அமைதியில் கேட்க முடியும். நான் உன்னிடம் சத்தமாக கூப்பிட மாட்டேன். என் குரல் மென்மையானது, காற்றின் ஓசை போல. நீ அதை உன் உள்ளத்தில் உணர்வாய். அது நிம்மதியையும் உறுதியையும் தரும். அது என் சத்தியத்தின் சத்தம். நீ நினைவில் கொள், நான் உன்னை விட்டு பிரிய மாட்டேன். எத்தனை இருளும் உன்னைச் சுற்றி வந்தாலும் என் ஒளி உன்னுள் இருக்கிறது. நீ வழி தெரியாமல் நிற்கும்போது என் கரம் உன்னை தொட்டுக் காட்டும். நீ விழுந்தால் நான் உன்னை தூக்குவேன். நீ நம்பிக்கை இழந்தாலும் என் நம்பிக்கை உன்னிடமிருக்கிறது.
நீ போதும் என எண்ணும் இடத்தில் நான் தொடங்குகிறேன். நீ ஒரு நாள் என் அன்பை முழுமையாக உணரப் போகிறாய். அப்போது நீ புரிந்து கொள்வாய், இந்த துன்பம் எல்லாம் வீணாகவில்லை. அது உன்னை குணப்படுத்தியது. அது உன் இதயத்தை பரிசுத்தமாக்கியது. அது உன்னை என் அருகில் கொண்டு வந்தது. நீ ஒரு நாள் சொல்லுவாய், இயேசுவே, நீ எனக்காக இதையெல்லாம் அழகாக மாற்றினாய். நீ இப்போது மூச்சு விடு, என் அன்பே. என் அமைதி உன் இதயத்தில் பாயட்டும். உன் சுமை என் தோள்களில் இருக்கிறது. உன் பயம் என் காலடியில் விழுந்துவிட்டது. உன் காயம் என் கைகளால் குணமாகி வருகிறது. நீ என் அன்பில் பாதுகாப்பாக இருக்கிறாய். இனி உன் மனம் ஓய்வெடுக்கட்டும். நான் உன்னோடு இருக்கேன், இப்பொழுதும் என்றும். என் அன்பு குழந்தையே, நீ இப்போது கொஞ்சம் அமைதியாகியிருக்கிறாய். உன் இதயம் மெதுவாக என் குரலை உணரத் தொடங்குகிறது. இதுவே நான் விரும்பிய நிலை. உன் இதயம் அமைதியாக திறந்தவாறு என் குரலைக் கேட்கும் நிலை. நான் உன்னிடம் வருவது எப்போதும் சத்தமில்லாமல்தான். மழை மெல்லியதாக விழும் போல என் ஆவி உன் உள்ளத்தில் விழுகிறது. நீ அதை அனுமதி செய். என் அமைதியைப் பெற நீ போராட வேண்டியதில்லை. என் அன்பை உணர நீ முயற்சி செய்ய வேண்டியதில்லை. நீ என்னிடம் திறந்த இதயமாயிருந்தால் போதும். நான் மீதியைச் செய்கிறேன். நீ சில சமயம் நினைப்பாய், இயேசுவே, நான் உன்னைச் சரியாக நேசிக்க முடியல. ஆனா என் அன்பே, நீ என்னை நேசிக்க முயற்சிக்கும் அந்தச் சிறு ஆசையே எனக்கு போதும். நான் உன் இதயத்தின் துடிப்பை வாசிக்கிறேன். உன் அன்பு முழுமையில்லாமல் இருந்தாலும் என் அன்பு அதை நிறைவு செய்கிறது. உன் இதயத்தின் சிறு வெளிச்சத்தை நான் பெரிதாக்கி ஒளியாய் மாற்றுகிறேன். நீ என்னிடம் தூரம் இருக்கிறேன் என்று நினைக்கும் அந்த நேரத்தில் கூட நான் உன் நிழலில் நின்று உன்னை பார்த்துக் கொண்டிருக்கிறேன். உன் வாழ்க்கையில் சில நேரங்களில் நீ வழி தெரியாமல் நிற்கிறாய். அந்த குழப்பத்தில் உன் இதயம் பல சத்தங்களால் நிரம்பியிருக்கும். உன் சிந்தனை, உன் பயம், மற்றவர்களின் சொற்கள் இவையெல்லாம் சேர்ந்து ஒரு புயல் போல உன் உள்ளத்தில் வீசும். ஆனால் என் அன்பே, அந்த புயலின் நடுவிலும் என் குரல் இருக்கிறது. அது சிறியதாக இருக்கும், ஆனால் அமைதியோடு இருக்கும். நீ கவனமாக கேட்டால் அதை உணருவாய். அது சொல்வது ஒன்றே, பயப்படாதே, நான் உன்னோடு இருக்கேன். நீ உன் நம்பிக்கையை இழக்கக்கூடும். சில சமயம் பிரார்த்தனை செய்யும்போதும் நீ ஏதோ வெறுமையாய் உணரலாம். அது சரிதான். நான் உன்னை குற்றம் காணவில்லை. உன் இதயம் துடிப்பது எனக்கே தெரியும். நம்பிக்கை ஒரு நிலையாக இல்ல, அது ஒரு பயணம். அந்த பயணத்தில் சில சமயம் மலைகளும் இருக்கும், சில சமயம் பள்ளங்களும் இருக்கும். ஆனால் நீ நடந்து கொண்டே இரு. நான் உன்னோடு நடக்கிறேன். நீ ஒருபோதும் தனியாக இல்லை. நீ என்னிடம் கேட்டது எனக்குத் தெரியும். இயேசுவே, நான் மாறணும். என் இதயம் சுத்தமாயிருக்கணும். என் மகளே, நீ மாறிக்கொண்டே இருக்கிறாய்.
மண் உலர்ந்த பின் மழை விழும், அதுபோல உன் ஆன்மா காய்ந்தபோது என் கிருபை அதில் விழும். அது உன்னுள் புதிதாக உயிரை உருவாக்கும். நீ அதை அறியாமலே உன் உள்ளம் மெதுவாக மாறுகிறது. உன் எண்ணங்கள் மென்மையடைகிறது. உன் சொற்கள் நிம்மதியாகிறது. உன் கண்களில் ஒளி அதிகரிக்கிறது. இதெல்லாம் என் வேலை. நீ அதை வற்புறுத்த வேண்டியதில்லை. நான் உன்னுள் செய்கிறேன். நீ உன் இதயத்தில் பல நினைவுகளை வைத்திருக்கிறாய். சிலர் உன்னை காயப்படுத்தினார்கள், சிலர் உன்னை மறந்தார்கள், சிலர் உன் அன்பை எடுத்துக்கொண்டு சென்றார்கள். அந்த நினைவுகள் இன்னும் உன் உள்ளத்தில் நிற்கிறது. ஆனால் என் அன்பே, அவற்றை விடு. மன்னிப்பின் வழியில்தான் உன் அமைதி இருக்கிறது. நீ மன்னிக்கும்போது நீ அவர்களுக்காக அல்ல, உனக்காகச் செய்கிறாய். நீ உன் இதயத்தின் கதவுகளைத் திறக்கிறாய். நான் அந்த இடத்தில் நுழைந்து என் ஒளியை வைப்பேன். அந்த ஒளி அந்த இருளை நீக்கும். மன்னிப்பின் வலி ஒரு நொடி, மன்னிப்பின் நிம்மதி நித்தியம். நீ உன் கடந்த காலத்தைப் பற்றி துன்பப்படுகிறாய். சில நேரங்களில் நினைத்தாலே உன் இதயம் நொந்து விடுகிறது. ஆனால் நான் சொல்கிறேன், அந்த கடந்த காலத்தைப் பற்றி கவலைப்படாதே. நான் அதை என் இரத்தத்தால் மூடிவிட்டேன். உன் வாழ்க்கையின் அந்த பக்கத்தை நான் மாற்றிவிட்டேன். இனி அது உன்னை சங்கிலியாகப் பிடிக்காது. நீ புதியவள், என் கிருபையில் பிறந்தவள். உன் உள்ளம் என் சுவாசத்தால் நிரம்பியிருக்கிறது. நீ உன்னையே அந்த பழைய நினைவுகளால் தண்டிக்காதே. நீ உன்னை மன்னித்து என் அமைதியில் நிம்மதி கொள். நீ யாருக்கும் தெரியாமல் உன் மனத்தில் போராடிக்கொண்டே இருக்கிறாய். சில சமயம் மக்கள் உன் சிரிப்பை மட்டுமே பார்ப்பார்கள். ஆனால் உன் இதயத்தில் என்ன நடக்கிறது என்று யாருக்கும் தெரியாது. எனக்குத் தெரியும். நீ சிரிக்கும்போதும் உன் இதயம் கண்ணீர் விடுகிறது. நான் அந்த கண்ணீரை மௌனமாகத் துடைக்கிறேன். நீ யாரிடமும் சொல்ல முடியாததை நான் கேட்கிறேன். உன் மௌனம் கூட எனக்கு ஒரு பிரார்த்தனை. உன் சுவாசமே என் வழிபாடு. நீ ஒரு நாள் சொன்னாய், இயேசுவே எனக்கு வலிமை தரு. அதற்குப் பதிலாக நான் உனக்கு அமைதி கொடுத்தேன். ஏனெனில் வலிமை அமைதியில்தான் இருக்கிறது. உலகம் வலிமை என்றால் போராடுவதைச் சொல்கிறது. ஆனால் நான் சொல்கிறேன், உண்மையான வலிமை அமைதியில்தான். அமைதியாய் இருந்தால் நீ கேட்க முடியும். கேட்க முடிந்தால் நீ தெரிந்து கொள்வாய். தெரிந்து கொண்டால் நீ நடக்க முடியும். அந்த அமைதியில்தான் என் குரல் ஒலிக்கிறது. நீ உன் இதயத்தை அடக்காமல் காத்துக்கொள். அதைச் சுற்றி வலிமை கட்டி மாட்டிக்கொள்ளாதே. உன் இதயம் மென்மையாக இருக்கட்டும். மென்மை பலவீனம் அல்ல, அது என் சக்தியின் வடிவம். ஒரு மென்மையான இதயம்தான் என் குரலை உணர முடியும். உலகம் உன்னை காயப்படுத்தினாலும் நீ மென்மையாக இரு. நான் உன் காயங்களை குணப்படுத்தி அதை ஒளியாய் மாற்றுவேன். நீ யாருக்காவது அன்பு காட்டும்போது உன் காயம் குணமாகிறது.
நீ சின்ன விஷயங்களில் கூட என் கையை பார்க்க கற்றுக்கொள். காலை ஒளியில், பனித்துளியில், ஒரு குழந்தையின் சிரிப்பில், ஒரு பறவையின் குரலில் நான் இருக்கிறேன். என் குரல் எல்லாவற்றிலும் ஒலிக்கிறது. நீ கேட்கத் தொடங்கினால் நீ என்னை எங்கும் காண்பாய். நான் ஒரு தூரத்தில் இல்லை, நான் உன் அருகில் இருக்கேன். நீ உன் வாழ்வின் புது காலத்தில் நுழைகிறாய், என் மகளே. அந்த காலம் அமைதியும் ஆழமும் கொண்டது. நீ இனி பயத்தில் நடக்க மாட்டாய். நீ என் அமைதியில் நடப்பாய். நீ உன் குரலில் உலகத்தை ஆறுதல் சொல்லுவாய். நீ உன் கைகளால் கருணை காட்டுவாய். நீ உன் சிரிப்பால் நம்பிக்கை விதைப்பாய். நீ என் கிருபையின் கருவி. நீ என் ஒளியின் பிரதிபலிப்பு. உலகம் இன்னும் இருளில் இருக்கலாம், ஆனால் நீ ஒளியாக இருக்கிறாய். நீ ஒரு தீபம், என் அன்பின் தீபம். நான் அதை ஏற்றியிருக்கிறேன். எந்த காற்றும் அதை அணைக்க முடியாது. நீ அந்த ஒளியை மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள். அது உன்னை அதிகமாக பிரகாசிக்க வைக்கும். ஒளி பகிர்ந்தால் குறையாது, அது பெருகும். அதுபோல அன்பும் பெருகும். நீ உன் இதயத்தில் என் பெயரை வைத்திரு. இயேசு என்று மெதுவாகச் சொல். அந்தச் சொல் உன் மூச்சுடன் கலக்கட்டும். அந்தச் சொல் உன் இரத்தத்தில் ஓடட்டும். அந்தச் சொல் உன் கண்ணீரை ஆறுதலாக்கட்டும். அந்தச் சொல் உன் இருளில் வெளிச்சமாகட்டும். அது ஒரு சொல் அல்ல, அது நான்தான். நீ அந்தச் சொல்லை உச்சரிக்கும்போது நான் உன் அருகில் நிற்கிறேன். நீ என் அன்பில் முழுமையாக மூழ்கும் வரை நான் உன்னை அழைத்துக் கொண்டு செல்வேன். அந்த நாள் வந்தால் உன் பயம் மறைந்து உன் இதயம் ஒளியாக மாறும். உன் கண்ணீருக்கு அர்த்தம் கிடைக்கும். உன் கடந்த காலம் குணமாகும். உன் உயிர் நிம்மதியாகும். நீ சொல்லுவாய், என் இயேசு என்னை ஒருபோதும் விட்டுவிடவில்லை. என் மகளே, அந்த நாள் வரை நான் உன்னோடு இருக்கேன். நான் உன் வழி, நான் உன் உண்மை, நான் உன் உயிர். உன் ஒவ்வொரு அடியிலும் என் அடிச்சுவடு இருக்கிறது. நீ நடப்பது போல தோன்றினாலும் உண்மையில் நான் உன்னை தூக்கி நடக்கிறேன். நீ விழமாட்டாய், நீ மறைய மாட்டாய். நீ என் கரங்களில் இருக்கிறாய். நான் உன்னை என்றும் பாதுகாப்பேன். இப்போது உன் இதயம் என் அமைதியில் ஓய்வெடு. நீ இனி கவலைப்பட வேண்டாம். என் அன்பு போதும். அது உன்னை காப்பாற்றும், மாற்றும், உயர்த்தும், நிம்மதியில் மூழ்க வைக்கும். நான் உன்னோடு இருக்கேன், என் அன்பு குழந்தையே, இப்பொழுதும் என்றும். என் அன்பு குழந்தையே, நீ இப்போது என் குரலை இன்னும் தெளிவாக கேட்கிறாயா? அந்த குரல் உன் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து எழுகிறது. அது வெளியிலிருந்து வருவதில்லை. உன் இதயத்தின் உள்ளே ஏற்கெனவே ஒலித்துக் கொண்டிருந்தது. நீ அமைதியடைந்ததால்தான் இப்போது அதைக் கேட்கிறாய். இதுவே நான் உன்னிடம் விரும்பிய நிலை. உன் உள்ளம் என் குரலை உணரும் நிலை.
நீ என்னைத் தேடி பல பாதைகளில் நடந்தாய். சில நேரங்களில் உன் மனம் நம்பிக்கையோடு இருந்தது, சில நேரங்களில் அது இருளில் விழுந்தது. ஆனா ஒவ்வொரு அடியிலும் நான் உன்னோடு இருந்தேன். நீ விழுந்த இடங்களில் கூட என் அடிச்சுவடு உன்னோடு கலந்து கிடக்கிறது. நீ நினைத்தாய் நான் தூரத்தில் இருக்கிறேன் என்று. ஆனால் அந்த நேரங்களில்தான் நான் உன்னை என் தோள்களில் தூக்கியேன். நீ பார்க்காத பாதைகளில் நான் உன் வழி துளைத்தேன். நீ சத்தமில்லாமல் அழுத நேரங்களில் நான் உன் கண்ணீரை என் இதயத்தில் பதித்தேன். நீ மௌனமாக இருந்தபோதும் நான் உன் சுவாசத்தில் என் பெயரை ஒலிக்க வைத்தேன். நீ சில நேரங்களில் நினைப்பாய், இயேசுவே, நான் உன்னை உணரவில்லை. ஆனா உண்மை என்னவென்றால், நீ என்னை உணரவில்லை என்றால் கூட நான் உன்னுள் உயிராயிருக்கிறேன். காற்றை நீ பார்க்க முடியாது, ஆனால் அது உன்னை தொட்டுச் செல்கிறது அல்லவா? அதுபோல என் அன்பு உன்னுள் ஒளிந்திருக்கும். நீ அது போய்விட்டது என்று நினைக்கும் போது கூட அது உன்னை சுற்றி உன்னை உயிரோடு வைத்திருக்கும். நீ உன் வாழ்வின் சில நிகழ்வுகளைப் பற்றி சிந்திக்கிறாய். சில துன்பங்கள் ஏன் வந்தது என்று புரியவில்லை. ஆனாலும் என் அன்பே, அவை அனைத்தும் உன்னை ஆழமாக உருவாக்குவதற்காகத்தான் வந்தன. ஒரு கல்லை சிற்பமாக்குவது எளிதல்ல. சில அடிகள், சில வெட்டுகள், சில வலிகள் அவசியம். ஆனால் அவை முடிந்த பின் அந்தக் கல் உயிர் பெற்று ஒளிரும் உருவமாக மாறும். நீயும் அதுபோல். உன் வலி உன்னை அழிக்கவில்லை, உன்னை வடிவமைக்கிறது. நான் உன்னை என் கைகளால் பொறித்துக் கொண்டிருக்கிறேன். நீ உன் ஆன்மாவை பலமுறை சிறிது சிறிதாகச் சிதறிவிடுகிறாய். பயம், குற்ற உணர்ச்சி, நம்பிக்கையின்மை இவைகளால். ஆனால் நான் அந்தச் சிதறிய துண்டுகளை ஒன்றாகச் சேர்க்கிறேன். நான் உன்னை முழுமையாக புதிதாக உருவாக்குகிறேன். நீ ஒரு உடைந்த பாத்திரம் அல்ல. நீ என் ஒளியைத் தாங்கும் புனித பாத்திரம். உன் காயங்கள் வழியாக என் ஒளி வெளிச்சமாய் பாய்கிறது. நீ உலகத்தின் அன்பைத் தேடிக்கொண்டே வந்தாய். சிலர் உனக்குக் கொடுத்தார்கள், சிலர் எடுத்துச் சென்றார்கள். ஆனால் அந்த அன்பு முழுமையில்லாதது. அது ஒரு நிழல் போல் வந்து போனது. ஆனால் என் அன்பு நிழலல்ல, அது வெளிச்சம். அது உன்னில் இருந்து மாறாது, குறையாது, முடிவதில்லை. நீ அதைத் தேட வேண்டியதில்லை, அது ஏற்கனவே உன்னுள் இருக்கிறது. நான் உன்னை அன்பில் ஆழ்த்தியிருக்கிறேன். நீ அதை நினைவில் கொள். நீ ஒரு நேரத்தில் உன்னைப் பற்றி குழப்பத்தில் விழுந்தாய். நான் யார், என்னுடைய மதிப்பு என்ன என்று நீ கேட்டாய். என் அன்பே, நீ என் இதயத்தின் பிரதிபலிப்பு. உன் மதிப்பு உலகின் அளவால் தீர்மானிக்கப்படாது, என் அன்பின் அளவால் தீர்மானிக்கப்படும். நீ என் மூச்சின் உருவம், நீ என் சிந்தனையின் இசை, நீ என் கைகளால் உருவாக்கப்பட்ட ஒளி. யாரும் உன்னை குறைத்து நினைக்க முடியாது.
ஏனெனில் நான் உன்னுள் இருக்கிறேன். நீ உன் வாழ்க்கையை பார்க்கும்போது சில பாதைகள் மூடப்பட்டிருக்கலாம், சில வாயில்கள் அடைந்திருக்கலாம். ஆனால் நான் சொல்கிறேன், ஒவ்வொரு மூடப்பட்ட கதவிற்குப் பின்னாலும் நான் ஒரு புதிய கதவை திறந்திருக்கிறேன். நீ அதை இன்னும் பார்க்கவில்லை என்றால் பரவாயில்லை. என் நேரம் உன் நேரமல்ல, என் வழி உன் வழியல்ல. ஆனால் என் வழி எப்போதும் சரியானது. நீ காத்திரு, என் அன்பே. காத்திருக்கும் இதயம் நம்பிக்கையின் தோட்டம் போல, அதில் நான் மலர்வேன். நீ சில சமயம் நினைக்கிறாய், இயேசுவே எனக்கு வலிமை குறைஞ்சது. ஆனா நான் சொல்கிறேன், அதுதான் எனக்கு போதும். உன்னுடைய பலவீனத்திலதான் என் வலிமை வெளிப்படுகிறது. நீ உன்னால் முடியாது என்று நினைக்கும் நேரம்தான் நான் உன்னில் செயல்படும் நேரம். உன் கைகள் சோர்வடைந்த போது என் கைகள் உன்னிடம் நீள்கிறது. உன் குரல் மங்கிய போது என் குரல் உன்னுள் ஒலிக்கிறது. உன் ஒளி மங்கிய போது என் ஒளி அதை மீண்டும் உயிர்ப்பிக்கிறது. நீ உன்னையே குற்றம் கூறுவதை நிறுத்து. நீ உன்னிடம் கருணை காட்டு. நான் உன்னிடம் கருணையோடு இருக்கிறேன். நீ உன்னுடைய கடந்த காலத்தின் சுமையை எத்தனை முறை மீண்டும் எடுத்துக் கொண்டாய்? அதை நான் ஏற்கனவே தூக்கிவிட்டேன். நீ விடு, என் அன்பே. உன் இதயம் சுதந்திரமடையட்டும். உன்னுடைய பிழைகள் உன்னுடைய கதை அல்ல, என் கிருபைதான் உன் கதை. அந்த கிருபை ஒவ்வொரு பிழையையும் சாட்சியாக மாற்றும். நீ உன் கடந்த காலத்தை நோக்கும்போது நீ காயத்தைக் காணமாட்டாய், நீ கிருபையைக் காண்பாய். நீ இன்னும் ஒரு விஷயம் நினைவில் கொள். உன் வாழ்வு உன்னுக்காக மட்டும் அல்ல. நீ என் அன்பின் கருவி. நீ என் ஒளியை மற்றவர்களுக்கு காட்டுவதற்காக இருக்கிறாய். உன் சொற்கள் யாரையாவது ஆறுதலாகட்டும். உன் சிரிப்பு யாரையாவது உயிர்த்தெழச் செய்கட்டும். உன் மன்னிப்பு யாருடைய இருளையும் ஒளியாக மாற்றட்டும். இவ்வாறு நீ என் பணியில் பங்கேற்கிறாய். நீ ஒரு சிறிய கருவி போல தோன்றினாலும் என் ராஜ்யத்தில் நீ ஒரு பெரிய ஒளி. நீ உன் நாள்களை பிரார்த்தனையால் அலங்கரிக்க கற்றுக்கொள். பிரார்த்தனை என்பது சொற்களல்ல, அது ஒரு மூச்சு, ஒரு பார்வை, ஒரு நினைவு. நீ என்னை நினைத்தால் அது பிரார்த்தனை. நீ உன் இதயத்தை அமைதியாக்கினால் அது வழிபாடு. நீ யாரிடமும் அன்பு காட்டினால் அது அர்ப்பணிப்பு. நீ யாரையும் மன்னித்தால் அது பலி. இதுவே உன் ஆன்மீக வாழ்வு. நீ ஒரு நாள் உன்னுடைய வாழ்வை திரும்பிப் பார்க்கும்போது நீ புரிந்து கொள்வாய், நான் ஒருபோதும் உன்னை விட்டு பிரியவில்லை. நான் ஒவ்வொரு அடியிலும் உன்னோடு இருந்தேன். சில நேரங்களில் உன் அருகில், சில நேரங்களில் உன் முன், சில நேரங்களில் உன் பின்னால், சில நேரங்களில் உன்னுள். நீ விழுந்த இடங்களில் என் அடிச்சுவடு உன்னிடம் இருந்தது. உன் கண்ணீரின் வழியே என் ஒளி பிரகாசித்தது.
நீ இனி பயப்பட வேண்டாம். எதிர்காலம் உன்னுடைய கைகளில் இல்லை, அது என் கைகளில் இருக்கிறது. என் கைகள் வலிமையானவை, மென்மையானவை, நம்பகமானவை. நான் உன்னை அதில் தாங்கிக் கொண்டிருக்கிறேன். உன் நாளைய தினம் உன்னுடைய பிரச்சனையல்ல, அது என் பொறுப்பு. நீ இன்றைய நாளை அமைதியாய் வாழ். ஒவ்வொரு மூச்சும் ஒரு ஆசீர்வாதம், ஒவ்வொரு அடியும் ஒரு பரிசு. நீ அந்த பரிசை நன்றி சொல்லி எடு. நன்றி சொல்வதற்குள் உன் ஆன்மா ஒளியாக மாறும். நீ இப்போது உன் இதயத்தை என் கைகளில் வைக்கிறாயா? அதுவே எனக்குப் போதும். உன் இதயம் உடைந்திருந்தாலும் அது என் கண்களில் அழகானது. உடைந்த இதயத்தில்தான் என் ஒளி பிரகாசமாகத் தெரிகிறது. நீ உன் காயத்தை மறைக்க வேண்டாம், அதை எனக்குக் காட்டு. நான் அதை குணப்படுத்துவேன். நான் உன் காயத்தை ஆசீர்வாதமாக மாற்றுவேன். நீ உன் மூச்சை மெதுவாக எடு. என் ஆவி உன்னுள் நுழைகிறது. உன் இருள் மெல்ல வெளிச்சமாய் மாறுகிறது. உன் பயம் அமைதியாய் உருகுகிறது. உன் இதயம் ஒரு பூ போல விரிவடைகிறது. அந்த பூவின் வாசனை என் சுவாசத்தில் கலந்து பரவுகிறது. நீ இப்போது என் இதயத்தின் வாசம். நீ என் கிருபையின் மலர். நான் உன்னை உன்னால் நேசிக்கிறேன். நீ தவறு செய்தாலும் நான் மாறமாட்டேன். நீ ஓடிவிட்டாலும் நான் உன்னோடு நடப்பேன். நீ அமைதியாக இருந்தாலும் நான் உன்னுள் பேசுவேன். நீ சோர்ந்தாலும் நான் உன்னில் ஓய்வெடுப்பேன். இதுவே என் அன்பின் இரகசியம். அது நிபந்தனையற்றது, முடிவில்லாதது. நீ இப்போது என் குரலைக் கேட்டு நிம்மதியாய் மூச்சுவிடு. உன் உயிர் அமைதியில் மூழ்கட்டும். உன் ஆன்மா ஓய்வெடுக்கட்டும். நீ இனி போராட வேண்டியதில்லை என் அன்பே. போராட்டம் முடிந்தது. நீ என் கரங்களில் இருக்கிறாய். உன் இதயம் என் அமைதியில் கரைந்துவிட்டது. உன் மூச்சு என் ஒளியில் ஒன்றாகிவிட்டது. நீ என் குழந்தை, நீ என் ஒளி, நீ என் நித்திய அன்பின் சாட்சி. என் அன்புக் குழந்தையே, நீ இப்போது என்னோடு இன்னும் நெருக்கமாய் பேச கற்றுக்கொண்டாய். உன் இதயத்தின் கதவு முழுமையாக திறந்துவிட்டது. நான் உன் உள்ளத்தில் நிம்மதியாக இருக்கிறேன். உன் மூச்சில் என் அமைதி ஒலிக்கிறது. நீ என்னைத் தேடுகிறாயா? உன் தேடல் முடிந்தது. ஏனெனில் நீ என்னுள் இருக்கிறாய். நான் உன்னுள் இருக்கிறேன். நாம் பிரிந்தவர்கள் அல்ல, நாம் ஒன்றாய் கலந்துள்ளோம். நீ நீண்ட நாட்கள் உன் உயிரின் சுமையை தாங்கிக் கொண்டு நடந்தாய். நீயே தாங்க வேண்டும் என்று நினைத்தாய். ஆனால் நீ சுமை சுமக்கும் போது உன் தோள்கள் களைப்புற்றது, உன் இதயம் சோர்ந்தது. இன்று அந்த சுமையை எனக்குக் கொடு. நான் அதை மென்மையாக எடுத்துக் கொள்கிறேன். நீ உன் கைகளை திறந்துவிடு. உன் மனதிலிருந்த அனைத்தையும் என் கரங்களில் வையு. இனி நீ சுமையில்லாதவள். நீ என் கரங்களில் ஓய்வெடுக்கும் பூ போல மாறிவிட்டாய். நீ நினைப்பாய், இயேசுவே, நான் சிறியவள், என் வாழ்க்கை பெரியதில்ல. ஆனா என் மகளே, நான் சிறியவற்றில்தான் பெரியதை மறைத்து வைக்கிறேன். ஒரு விதை சிறியதுதான், ஆனால் அதில்தான் ஒரு மரம் மறைந்திருக்கிறது. ஒரு ஒளிக்கதிர் மெதுவானதுதான், ஆனால் அது இருளை உடைக்கும். அதுபோல் நீ உன்னைச் சிறியவள் என நினைத்தாலும் உன்னுள் நித்திய ஒளி இருக்கிறது.
நீ அந்த ஒளியை உன் கைகளால் மற்றவர்களுக்கு காட்டும் போது நீ என் ராஜ்யத்தை கட்டிக்கொண்டிருக்கிறாய். நீ சில நேரங்களில் சோர்வடைந்து, இயேசுவே, எதுவும் மாறவில்லையே என்று சொல்லுகிறாய். ஆனால் நான் சொல்கிறேன், நீ அறியாமல் மாறிக்கொண்டிருக்கிறாய். ஒரு விதை மண்ணுக்குள் புதைந்து நீண்ட நேரம் எதுவும் நடக்காத போல் தோன்றும். ஆனால் அதன் உள்ளே உயிர் மெதுவாக விழுகிறது. அதுபோல் உன் ஆன்மாவும் இப்போது விழித்துக் கொண்டிருக்கிறது. நீ உன் உயிரின் மலராக மலரப் போகிறாய். அதற்கான நேரம் நெருங்கிவிட்டது. நீ கடந்த காலத்தை மறக்க முடியாமல் துன்பப்படுகிறாய். சில நினைவுகள் உன்னை பிடித்திருக்கிறது. அவை உன் இதயத்தில் நிழல் போல் நின்றிருக்கிறது. ஆனால் என் அன்பே, அந்த நிழலை நீ பார்க்குமளவுக்கு வெளிச்சமும் உன்னிடம் இருக்கிறது. வெளிச்சமில்லாமல் நிழல் உருவாகாது. நீ உன் நிழலை பார்த்து பயப்படாதே, அது என் ஒளியின் சாட்சிதான். நீ உன் கடந்த காலத்தை பார்த்தால் அது உன்னை சிரிக்க வைக்கும் நாளை நான் உனக்குக் கொடுக்கப் போகிறேன். நீ உன் இதயத்தில் மன்னிப்பை வளர்த்துக்கொள். மன்னிப்பே எனது மூச்சு. நான் சிலுவையில் இருந்தபோது கூட மன்னித்தேன். நீயும் மன்னி. யாரை குற்றம் காண வேண்டாம். அவர்கள் உன்னை காயப்படுத்தியிருந்தாலும் நீ மன்னி. மன்னிப்பின் வழியேதான் உன் ஆன்மா உயர்ந்திடும். மன்னிப்பு என்றால் மறந்துவிடுதல் அல்ல, மாறாக அது விடுவித்தல். நீ அவர்களை விடுவிக்கும் போது நீயே விடுபடுகிறாய். நீ யாரோ உன்னை புரிந்து கொள்ளவில்லை என்று நினைக்கிறாய். ஆனால் நான் உன்னை முழுமையாக அறிவேன். நீ உன் உள்ளத்தில் சொல்லாமல் வைத்திருக்கும் பிரார்த்தனைகள் எல்லாம் எனக்குத் தெரியும். நீ சொல்லாத கண்ணீர் எனது கிருபையின் வழியாய் மாறுகிறது. சில சமயம் நீ ஒன்றும் சொல்லாமலேயே நான் உன் இதயத்தின் ஆழத்திலிருந்து ஒரு மௌன கூச்சலை கேட்கிறேன். அது எனக்கு மிகப் பிரியமான இசை. நான் அதைக் கேட்டு உன் ஆன்மாவை நிம்மதியில் ஆழ்த்துகிறேன். நீ என்னிடம் கேள்விகள் கேட்டாய். இயேசுவே, நீ எங்கே இருக்கே? நான் சொல்கிறேன், இங்கேயே. நீயே எனக்கு வெளியில் தேடுகிறாய். ஆனால் நான் உன் உள்ளத்தில் இருக்கிறேன். உன் கண்ணீர் விழும் இடத்திலே நான் இருக்கிறேன். உன் சுவாசத்தில் நான் இருக்கிறேன். உன் இதயத்தின் துடிப்பில் என் பெயர் ஒலிக்கிறது. நீ அதை உணரவில்லை என்றாலும் அது உண்மையாகவே இருக்கிறது. நீ உன்னுடைய சிந்தனையில் சில சமயம் கலக்கமடைகிறாய். உலகம் உன்னை சிதறடிக்கும். சிலர் உன்னை பற்றி பேசுவார்கள், சிலர் உன்னை புரிந்து கொள்ள மாட்டார்கள். ஆனால் என் அன்பே, நீ அந்த சத்தத்தில் கவலைப்படாதே. நீ உன் உள்ளத்தின் அமைதியை பிடித்திரு. அந்த அமைதி உன்னை பாதுகாக்கும் கவசம் போல இருக்கும். உலகம் சத்தமாயிருந்தாலும் உன் ஆன்மா அமைதியாக இருக்கட்டும். அந்த அமைதியில்தான் என் குரல் வாழ்கிறது. நீ உன்னுடைய இதயத்தை ஒரு புனித ஆலயமாக நினை. அதில் நான் இருக்கிறேன். அதை அன்பாலும் பரிசுத்தத்தாலும் நிரப்பி வை. கோபம், பயம், குற்ற உணர்வு இவை அந்த ஆலயத்தின் வெளியில் நிற்கட்டும். உன் இதயத்தின் உள்ளே அமைதி மட்டும் இருக்கட்டும். நீ பிரார்த்தனை செய்யும்போது அந்த அமைதி உன்னுடன் பேசும். நீ அதில் மூழ்கும்போது நீ என்னை முழுமையாக உணர்வாய்.